Good evening students. நாங்கள் இன்னைக்கு FWC paper ஐந்தாம் தவணையிட எட்டாவது எஸ்ஏ கேள்வி, கெமிஸ்ட்ரி கேள்விக்குரிய டிஸ்கஷன் பார்ப்போம். அதில் பாருங்க, சொல்றாங்க தொழில், இது உண்மைக்குமே உங்களோட கடைசி பாடம், SFTயில் உள்ள கடைசி பாடம், சூழல் மாசடைதல் பாடத்துல இருந்து முழுமையாக எடுக்கப்பட்ட ஒரு கேள்வி. பிரதானமாக வளி மாசடைதல் தொடர்பாக இதுல இருக்கு. கவனிங்க, தொழில்நுட்ப விருத்தி சூழல் சமநிலையில் செல்வாக்கு செலுத்தும் காரணிகள் சில இருக்காம். மனித செயற்பாடுகள் காரணமாக வளிக்கோளத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன. மனித செயற்பாடுகள்னா கைத்தொழில் புரட்சியில மனிதன் வந்து அதிகளவு பங்களிப்பு செய்கிறார். இந்த கைத்தொழில் புரட்சியால வந்த நிறைய மனிதன் செயற்பாடுகள் வளிமண்டலத்துல பல்வேறு வாயுக்கள்ல உள்ள மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கு. ஓகே, அது முதல்ல கேட்கிறாங்க, கற்றலுக்காக வகுக்கப்பட்ட வளிமண்டலத்தின் நான்கு பகுதிகளும் எவை? ஓகே, அப்ப கவனிங்க, இந்த படத்துல இருக்கும், சரியா? இதுக்குரிய நான்கு பகுதிகள். புவிக்கு மேற்பரப்புல முதலாவது படையாக காணப்படுறது மாறன் மண்டலம். மாறன் மண்டலம். அடுத்து இரண்டாவது படை படை மண்டலம். ஓகே, மூன்றாவது இடைமண்டலம், நாலாவது பகுதி வெப்ப மண்டலம். இதான் வளிமண்டலத்துல நாலு பகுதிகள். இந்த மாறன் மண்டலத்துக்குள்ளதான் ஏரோப்ளேன், பேராஷூட் இதுகெல்லாம் பயணிக்கும். படை மண்டலத்துக்குள்ள ஜெட் விமானங்கள் பயணிக்கும். எரிகற்கள், நட்சத்திரங்கள் எல்லாம் எரிந்து விழுகிறது இரவுல அவதானிச்சிருப்பீங்க. அந்த எரிகற்கள் எல்லாம் இடை மண்டலத்துக்குள்ள காணப்படும். வெப்ப மண்டலத்துக்குள்ள சேட்டலைட்ஸ் எல்லாம் வெப்ப மண்டலத்துக்குள்ள காணப்படும். அதே நேரத்துல முக்கியமான ஒரு விஷயம், ஓசோன் படை. ஓசோன் படை படை மண்டலத்துல கீழந்தத்துல காணப்படுறதுதான் ஓசோன் படை. கலியூதா கதிர்ப்புல இருந்து புவிய பாதுகாக்கிறது என்ன.
சரி, அடுத்து கவனிங்க. பச்சை வீட்டு வாயுக்கள் நான்கினை குறிப்பிடுக. நான் இங்க சில வாயுக்கள் எழுதுறேன். ஓரணு வாயு, ஓரணு வாயு, ஈலியம், நியான், ஆகன், இதெல்லாம் ஒரு அணு தான் இருக்கு. அடுத்து ஈரணு வாயு. ஈரணு வாயுவை ரெண்டா பிரிச்சு எழுதுறேன். ஒண்ணு சம ஈரணு வாயு. ஓகே, அடுத்து ஈரணு வாயு. இப்படி ரெண்டா பிரிப்போம். இது சம ஈரணுக்கு சொன்னா ஆக்சிஜன் O2, ரெண்டு ஆக்சிஜன் அணுக்கள் இருக்கு. நைட்ரஜன், குளோரின், இதெல்லாம் சம ஈரணு வாயுக்களாக சொல்லலாம். ஓகே, அது இல்லாம சில வேற ஈரணு வாயுக்கள் பாருங்க. கார்பன் ஓர் ஆக்சைடு, நைதரசன் ஓர் ஆக்சைடு, கார்பன் ஆக்சிஜன் ரெண்டு அணுக்கள் இருக்கு. ஓகே, அப்ப இதுவும் ஈரணு தான். அடுத்து பல்லணு வாயுக்கள், இரண்டுக்கு மேற்பட்ட அணுக்கள், SO2, NO2, CO2, H2O case, நீராவி. சரியா? ஓகே, அடுத்து நாங்க சொல்லலாம் குளோரோஃப்ளோரோ கார்பன். ஓகே, இப்படி நிறைய நாங்க அமோனியா, இந்த மாதிரி நிறைய வாயுக்களை சொல்லி கொண்டு போகலாம் பல்லணு வாயுக்களுக்கு கீழே. அப்ப இந்த நிறைய உங்களுக்கு தெரிஞ்ச வாயுக்கள்ல பாருங்க, இந்த ஓரணு வாயு ஒருபோதும் செங்கீழ் கதிரை அகத்துறிஞ்சாது. சம ஈரணு வாயுவும் செங்கீழ் கதிரை அகத்துறிஞ்சாது. ஆகவே ஓகே, ஆகவே அவை பச்சை இல்ல வாயுக்களாக இருக்க முடியாது. பாருங்க, இந்த ஈரணு வாயு CO, NO, NO2 இது மூன்றும் செங்கீழ் கதிர அகத்துறிஞ்சுகின்ற போதிலும் வளிமண்டலத்துல உறுதியற்ற வாயு இது மூணு. ஆகவே இதையும் பச்சை இல்ல வாயுன்னு சொல்றது இல்ல. இது தவிர மத்த எல்லா வாயுக்களும் பச்சை இல்ல வாயுக்கள் தான். அப்ப 4 பச்சை இல்ல வாயு கேட்டிருக்காங்க தானே. அப்ப இது பிரதானமானதுகளை எழுதணும். கார்பனீர் ஆக்சைடு பிரதானமானது, குளோரோஃப்ளோரோ கார்பன் பிரதான பச்சை இல்ல வாயு, மெத்தேன் எழுதலாம் நீங்க. சரியா? அடுத்து நீராவி எழுதலாம், நீராவியும் ஒரு பச்சை இல்ல வாயு தான். அடுத்து SO2, NH3 இந்த மாதிரி வேற வாயுக்கள் எழுதலாம். கட்டாயம் இந்த மூன்றும் உள்ளடங்குற மாதிரி எழுதுறது நல்லது.
அடுத்து பாருங்க, மூன்றாவது கேள்வி. பச்சை வீட்டு விளைவு உயிரியல் நிலவுகைக்கு காரணமாகும் விதத்தை விளக்குக. அப்ப கவனிங்க, இந்த படத்தை கவனிங்க. எங்களுக்கு சூரியன்ல இருந்து பிரதானமாக இரண்டு வாயுக்கள் வரும். சூரியன்ல இருந்து பிரதானமாக இரண்டு வாயுக்கள் புவி மேற்பரப்பை, சாரி, இரண்டு கதிர்கள் புவி மேற்பரப்பு. அதுல ஒன்று யூவி கதிர், அதுல ஒன்று யூவி கதிர், இன்னொன்னு செங்கீல் கதிர். ஓகே, இந்த யூவி கதிர் வந்து புவிக்கு மேல உள்ள ஓசோன் படையால உறிஞ்சப்படும். அது கொஞ்சம் பாதிப்பு கூடிய கதிர், சக்தி கூடிய கதிர். புவி மேற்பரப்ப வாரத ஓசோன் படை தடுத்துரும். எது? இந்த யூவி கலியூதா கதிர்கள் வாரத ஓசோன் படை தடுத்துரும். அப்ப இந்த படத்துல காட்டப்பட்டிருக்க பாருங்க, செங்கீல் கதிர்கள் வருது பட்டு, இந்த செங்கீல் கதிர்கள் பட்டு தெறிப்படைஞ்சு போகக்குள்ள அதோட அலைநீளம் கூடும். சரி, அப்படி அலைநீளம் கூடக்குள்ள புவி மேற்பரப்புல இந்த மாறன் மண்டலத்துல காணப்படுதே பச்சை இல்ல வாயுக்கள், அந்த பச்சை இல்ல வாயுக்களால இந்த செங்கீல் கதிர்கள் அகத்துறிஞ்சிற செயற்பாடுதான் பச்சை இல்ல விளைவுன்னு சொல்றோம். அப்ப கேள்வி என்னன்னா, இது உயிரிட நிலவுகைக்கு காரணமாகும் விதத்தை விளக்க சொல்றாங்க. ஓகே, அப்ப பச்சை இல்ல விளைவு எப்படி உயிரிட நிலவுகைக்கு காரணமாக அமையுமாக இருந்தா பூகோளத்துக்கு சராசரி வெப்பநிலை ஒண்ணு தேவைப்படும் தானே. அந்த பூகோளத்துல சராசரி வெப்பநிலையை பேணணுமாக இருந்தா கட்டாயம் பச்சை இல்ல வாயுக்கள் இருக்க. அப்படி இல்லாட்டி பூகோளத்தின் சராசரி வெப்பநிலை மறை பெருமானத்துக்கு போக வாய்ப்பு இருக்கு. அப்ப கட்டாயம் வளிமண்டலத்துல பச்சை இல்ல வாயுக்கள் இருக்கணும். அப்ப உயிரியல் நிலவுகைக்கு காரணமாகும் விதத்தை விளக்குக. பூகோளத்தின் சராசரி வெப்பநிலை அன்னளவாக 20-25 பாகை செல்சியஸ் பேணப்பட வேண்டுமெனில் வளிமண்டலத்தில் பச்சை இல்ல வாயுக்கள், அதாவது செங்கீல் கதிர்களை அகத்துறிஞ்சி உறுதியாக இருக்கக்கூடிய வாயுக்கள் காணப்படுதல் வேண்டும். அடுத்து பச்சை வீட்டு விளைவு வளிமண்டலத்தின் வெப்பநிலையை எவ்வாறு அதிகரிக்கும்? அது எவ்வாறு அதிகரிக்குதுன்னா, பச்சை வீட்டு வாயுக்களோட அளவு அதிகரிக்கக்குள்ள அகத்துறிஞ்சி வச்சிருக்கப்பட்ட செங்கீல் கதிர்களின் அளவு எண்ணிக்கை அதிகரிக்க பூகோளத்தின் வெப்பநிலையும் அதிகரிக்கும். அடுத்து ஐந்தாவது கேள்வி.
ஓகே, அடுத்து பாருங்க அஞ்சாவது கேள்வி. பச்சை வீட்டு விளைவின் அளவை குறைப்பதற்கு வாகன எரிபொருளில் பயன்படுத்தக்கூடிய உத்திகள் இரண்டு கேட்டிருக்காங்க. நாங்க இதுக்கு எழுதலாம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ட பயன்பாடு, மின்சார வாகனங்களோட பயன்பாடு எழுதலாம். அடுத்து உயிர் டீசல், பெட்ரோலுக்கு பதிலாக நீங்க உயிர் டீசலை பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை பயன்படுத்தலாம். அடுத்து ஹைபிரிட் வாகனங்களின் பயன்பாடு. ஹைபிரிட் வாகனங்கள் பயன்படுத்தினா அதுல பெட்ரோலுக்கு மேலதிகமாக பேட்டரியில இருந்தும் ஒரு சக்தி எடுபடும். அப்ப வாகனம் இயங்கக்குள்ளேயே அதுல இருந்து வெளிவிடப்பட்ட ஒரு சக்தியில ஒரு குறிப்பிட்ட அளவு சக்தி பேட்டரிக்கு ஊடுகடத்தப்படும். அப்ப இதுகள் நீங்க அதுக்கு ஆன்சரா எழுதியிருக்கலாம். அடுத்து நாங்க பி பகுதியை பார்ப்போம். பி பகுதி அமிலமழை தொடர்பாக கேட்கிறாங்க. அப்ப அமிலமழை எப்படி உருவாகுதாக இருந்தா NO2 SO2 போன்ற வாயுக்கள் புவியிலிருந்து விடுவிக்கப்பட்டு அது வளிமண்டலத்துல உள்ள மழை நீர்ல கரைஞ்சு NO2 வாயு நைட்ரிக் அமிலமாகவும் SO2 வாயு சல்பூரிக் அமிலமாகவும் மாற்றப்பட்டு மழை நீராக பொழியுது. ஓகே, மழை நீராக பொழியுது. இப்ப அமிலமழைக்கு காரணமான இரண்டு வாயுக்கள் தானே முதலாவது கேள்வி. அப்ப இது ரெண்டும் தான், வேற ஆப்ஷனே இல்லை, SO2 NO2. அடுத்து நிலக்கரி தகனம் தவிர்ந்த, நிலக்கரியை எரிக்கக்குள்ள வளிமண்டலத்துக்கு SO2 வாயு விடுவிக்கப்படும். SO2 வாயு சூழலுக்கு விடுவிக்கப்பட்ட முறைகள் தெரிஞ்சிருக்கணும். அதுல ஒண்ணு நிலக்கரி தகனம். அப்ப அது தவிர்ந்த அமில வாயுக்கள் உற்பத்தியாகும் மனித செயற்பாடுகள் ஒன்றை குறிப்பிட்டு வாயுவையும் குறிப்பிடுக. வல்கனைசுப்படுத்தப்பட்ட ரப்பர்ட தகனம். கட்டாயம் வல்கனைசுப்படுத்தப்பட்ட எழுதலாம். ஏன்னா வல்கனைசுப்படுத்தப்பட்டனா ரப்பருக்கு கந்தகம் சேர்க்கிறது தானே. அப்ப வல்கனைசுப்படுத்தினா தான் ரப்பர்ல கந்தகம் இருக்கும். இதை எரிச்சிங்களாக இருந்தா சூழலுக்கு SO2 வாயு விடுவிக்கப்படும். அப்ப அதை எழுதியிருக்கலாம். அல்லது வாகன என்ஜின்கள்ல நடைபெற அகத்தகனம், வாகன என்ஜின்கள்ல நடைபெற அகத்தகனம் காரணமாக சூழலுக்கு NO2 வாயு விடுவிக்கப்படும். சரியா? ஓகே, அப்ப இதுகளை எழுதியிருக்கலாம். அடுத்து கவனிங்க மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி கவனிங்க, இந்த மூன்றாவது கேள்வியில அமிலமழை தாவர வளர்ச்சியை எவ்வாறு பாதிக்கும் என விளக்கு. இப்பாதிப்பினை குறைப்பதற்கு மண்ணிற்கு பயன்படுத்த முடியுமான ரசாயன பதார்த்தம் ஒன்றை குறிப்பிடுக. பாருங்க, இந்த என காட்டப்பட்டிருக்க படம் அமிலமழையால வந்த பாதிப்பு ஒன்றுதான். அதாவது அமிலமழை தாவரங்கள் மீது பொழியக்குள்ள தாவரங்கள்ல குளோரோபில் உற்பத்தி ஆகிற அளவு குறைஞ்சிரும். அப்ப அதனால தாவரங்கள் தன்னை மேற்பகுதியில இருந்து படிப்படியாக இலைகள் எல்லாம் அழிவடைஞ்சு கடைசியாக தாவரத்துல அடிப்பகுதி அழிவடையும். இது ஒரு முறை. ஓகே, இன்னொரு முறை என்னன்னா, இந்த அமிலமழையால மண்ட அமிலத்தன்மை அதிகரிக்கும். அப்படி மண்ட அமிலத்தன்மை அதிகரிக்கிறதால மண்ணில் உள்ள நுண்போசனை, சரியா, நுண்போசனை பதார்த்தங்கள் அகற்றப்படும். இதனால தாவரங்கள் அழிவடையலாம். அப்ப அதை குறைக்கிறதுக்கு மண்ணுக்கு நீங்க என்ன சேர்ப்பீங்களாக இருந்தா, அதை குறைக்கிறதுக்கு நீங்க மண்ணுக்கு சேர்க்க வேண்டியது கால்சியம் கார்பனேட். ஓகேயா? மண்ட நுண்போசனை மூலகங்கள் அழிவடையும், அதை குறைக்கிறதுக்கு மண்ணுக்கு கால்சியம் கார்பனேட் சேர்க்கணும். அடுத்து கவனிங்க, நாலாவது, அமில மழையினால் நீர்நிலைகளுக்கும் நீர்வாழ் உயிரினங்களுக்கும் ஏற்படும் பாதிப்பை குறிப்பிடுக. அப்ப கவனிங்க, அமில மழையால நீர்நிலைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீட பிஹெச் பெருமானம் குறைவடையும். இப்ப பிஹெச் பெருமானம் குறைவடையுமா இருந்தா அமிலத்தன்மை அதிகரிக்கும். என்ன அப்படி அமிலத்தன்மை அதிகரிக்கக்குள்ள நீர்வாழ் உயிரினங்கள் இறக்க நேரிடலாம். இது ஒரு பாதிப்பா நீங்க சொல்லலாம். அல்லது முருங்கை கட்பாறைகள் அழிவடையலாம். அமில நீரால முருங்கை கட்பாறைகள் அழிவடையலாம். அது நீர்வாழ் உயிரினங்களுக்கு ஏற்படும் பாதிப்பாக கருதலாம். அடுத்து நீங்க சொல்லலாம், இந்த அமிலமழையால மண்ணில் உள்ள Al3+ அயன்கள் இந்த அமிலமலைக்குள்ள சேர்ந்து Al3+ அயன்கள் மண்ணில் காணப்படும். இது அமில மலையோட சேர்ந்து நீருக்கு வந்துடும். இப்படி நீருக்கு வாரதால மீன்கள்ல காணப்படுற பூக்களின் வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கு. இவையில ஏதாவது ஒரு பாதிப்பு நீங்க எழுதி இருக்கலாம். ஓகே, அடுத்து கவனிங்க, மின் உற்பத்தி செய்யப்படும் நுரைச்சோலை அனல் மின் நிலையத்திலிருந்து வெளியேறும் வாயு கழிவுகள். நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தியில நிலக்கரி தானே பயன்படுத்தப்படுது, அதனால SO2 வாயு விடுவிக்கப்படும். இது நேரடியா சூழலுக்கு விடுவிக்காம இருக்கிறதுக்காக நீரோட இந்த SO2 கரைச்சிருவாங்க. அப்ப நீருக்குள்ள SO2 கரைஞ்சிருச்சா இருந்தா அங்க சல்பூரிக் அமிலம் உற்பத்தி ஆகிரும். அதை நாங்க கடலுக்கு விடுவிக்கிறதால ஏற்படக்கூடிய இரண்டு பாதிப்புகள் கேட்கிறாங்க. அப்ப கடல்வாழ் உயிரினங்கள் அழியலாம். கடல் நீர pH பெருமானம் குறைவடைந்து கடல்வாழ் உயிரினம் அழியலாம். அடுத்து முருங்கை கற்பாறைகள் அழிவுறலாம். இதுதான் கடல்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக இருக்கு. அடுத்து அதுல ரெண்டாவது சொல்றாங்க என்னன்னா, இந்த நீரை சல்பூரிக் அமில உற்பத்திக்கும் ஐதரசன் வாயு தயாரிப்புக்கும் பயன்படுத்த முடியுமா? அப்ப இந்த நீரை சல்பூரிக் அமிலத்தை உற்பத்தி செய்யும் போது எதிர்பார்க்கப்படும் இரண்டு சூழல் பிரச்சனைகள் கேட்கிறாங்க. அதுல ஒண்ணு எழுதியிருக்கலாம் நீங்க. அதுல உள்ள கழிவுகளை அகற்றுறது கடினமாக இருக்கும். ஓகே, அந்த அமில மலையில உள்ள கழிவுகளை அகற்றுறது கடினமாக இருக்கும். அடுத்து நிறைய கரையக்கூடிய சேர்வைகள் அதுல காணப்படலாம். இது ரெண்டும் அதுல உள்ள பிரச்சனையாக எழுதியிருக்கலாம். அடுத்து ஐதரசன் வாயுவினை ஒரு எரிபொருளாக, இப்ப பொதுவா ஜெட் விமானங்களுக்கெல்லாம் ஐதரசன் வாயு தான் எரிபொருளாக பயன்படுத்தப்படும். அதே நேரத்துல இப்போ உள்ள இந்த எரிபொருள் பிரச்சனைகளால விலை உயர்வு காரணமாக மின்சார வாகனங்கள் அறிமுகப்படுத்துறதோட ஹைட்ரஜன் வெஹிக்கிள் உற்பத்தி தொடர்பாகவும் பெரிய அளவு கவனம் செலுத்தப்படுது. அப்ப ஹைட்ரஜன் வாயுவினை எரிபொருளாக பயன்படுத்தும் போது கிடைக்கும் சூழல் பொருளாதார நன்மைகள், சூழல் நன்மை, சரியா? ஹைட்ரஜனை நாங்க எரிபொருளாக பயன்படுத்தினா சூழலுக்கு நீராவி தான் விடுவிக்கப்படும். இதால ஏற்பட்ட சூழல் பாதிப்பு குறைவு. பொருளாதார நன்மை என்னன்னா ஹைட்ரஜன் வாயுவை நாங்க குறைந்த செலவுல உற்பத்தி செய்து கொள்ளலாம். நீர்ல இருந்தே உற்பத்தி செய்து கொள்ளலாம். H2O பிரியடைய செய்து ஹைட்ரஜன் வாயு உற்பத்தி செய்யலாம். அப்ப அதுக்கு குறைந்த உற்பத்தி செலவை நாங்க பயன்படுத்தி ஹைட்ரஜன் வாயுவை உற்பத்தி செய்யலாம். அப்ப எரிபொருளுக்கான விலை குறைவடையும். அடுத்து சி பகுதியை பாருங்க. சி பகுதி நீங்க சி பகுதியை சொல்லப்பட்டிருக்க ஒளி ரசாயன புகார் தொடர்பாக. ஒளி ரசாயன புகாருக்கு காரணமாகிற இரண்டு வாயுக்கள்னா, ஒளி ரசாயன புகாருக்கு பிரதான காரணமே வாகனங்கள்ல நடைபெற அகத்தகனம் தான். வாகனங்கள்ல நடைபெற அகத்தகனத்தால என்ன நடக்கலாமா இருந்தா NO2 வாயு அல்லது NOx வாயு விடுவிக்கப்படலாம். அடுத்து ஆவிப்பரப்புடைய ஐதரோ கார்பன் சேர்வைகள், ஆவிப்பரப்புடைய ஐதரோ கார்பன் சேர்வைகள் வெளிவிடப்படும். இதோட கட்டாயம் சூரிய ஒளியும் அவசியம். அப்ப இங்க ரெண்டு வாயுக்கள் தான் கேட்கிறாங்க. அப்ப நீங்க NO2வும் ஆவிப்பரப்புடைய ஐதரோ கார்பனும் தான் பொருத்தமான ஆன்சராக இது இருக்கும்.
அடுத்த பாருங்க, இந்த படத்துல உங்களுக்கு ஒரு ஒளி ரசாயன புகார் ஏற்பட்ட இடம் காட்டப்பட்டிருக்கு. வளியிட ஊடு புகவிடும் தன்மை இப்படி குறைஞ்சிரும் ஒளி ரசாயன புகாரால. ஓகே பாருங்க, ரெண்டாவது கேள்வி என்ன கேட்கிறாங்களா இருந்தா, ஒளி ரசாயன புகார் என அழைக்கப்படுவதற்கான காரணம் என்ன? சரியா? அப்ப இதுக்குரிய காரணம் என்னன்னா பாருங்க, கட்டாயம் இங்க என்ன அவசியம்னு சொன்னா சூரிய ஒளி அவசியம். என்ன? அப்ப NOx ஆவிப்பரப்புடைய ஹைட்ரோ கார்பன் என்பவை சூரிய ஒளியின் முன்னிலையில் நச்சுத்தன்மையுடைய சேர்வைகளை தோற்றுவிக்கிறதால இது ஒளி ரசாயன புகார் என அழைக்கப்படுது. அடுத்து மூன்றாவது, மனிதனுக்கும் சூழலுக்கும் ஏற்படும் விளைவுகள் இரண்டை குறிப்பிடுக. ஓகே, மனிதனுக்கும் சூழலுக்கும் ஏற்பட்ட விளைவுகள். அப்ப இந்த ஒளி ரசாயன புகார் அதை நாங்க சுவாசிச்சா எங்களுக்கு சுவாசம் சார்ந்த நோய்கள் ஏற்படலாம். ஓகே, இருமல், களைப்பு, சரி, அது சார்ந்த சுவாச தொகுதி சார்ந்த நோய்கள் ஏற்படலாம். அடுத்து இந்த ஓசோன் அல்டிகைட் வந்து சூழலுக்கு விடுவிக்கப்படுறதுனால அது ஒரு நச்சு வாயு, அதை சுவாசிக்கிறதாலையும் எங்களுக்கு சுவாச நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அடுத்து இயந்திரங்கள் பாதிப்படையலாம். ஓகே, இயந்திரங்கள் பாதிப்படையலாம். அடுத்து ஓசோன் அல்டிகைட் அப்படின்ற சேர்வை விடுவிக்கப்பட்டனால ஒளி ரசாயன புகார்ல மூன்று விளைவுகள் இருக்கு. ஒன்னு PAN peroxy acetyl nitrate, இன்னொன்னு PBN peroxy benzyl nitrate, அடுத்து ஓசோன் அல்டிகைட். அப்ப இந்த ஓசோன் அல்டிகைட் வந்து ஒரு பச்சை இல்ல வாயுவாக தொழிற்படும். சரியா? அடுத்து பாருங்க இறுதி கேள்வி. இந்த ஒளி ரசாயன புகாருக்கு ஏதுவான இந்த வாயுக்கள் வெளிவிடப்படுறதை குறைக்கிறதுக்கு வாகனங்கள்ல கையாளப்பட்டுள்ள நடைமுறைகள் என்னன்னு கேட்கிறாங்கன்னா, வாகனங்கள்ல கையாளப்பட்டுள்ள நடைமுறைகள் என்ன? ஓகே, கவனிங்க. அப்ப வாகனங்கள் என்ன நடைமுறை கையாளப்பட்டிருக்காக இருந்தா, ஓகே, இந்த மாதிரி வாகனங்கள்ல ஊக்கல் மாற்றிகள் பொருத்தி இருப்பாங்க. கவனிங்க, வாகனங்கள்ல ஊக்கல் மாற்றிகள் பொருத்தப்பட்டிருக்கும். இந்த ஊக்கல் மாற்றி, இந்த இதுதான் உங்களுக்குரிய இந்த ஊக்கல் மாற்றி. இந்த ஊக்கல் மாற்றி என்ன செய்யும்னா பாருங்க, இந்த படத்துல காட்டப்பட்டிருக்கு. இந்த ஆவிப்பரப்புடைய ஹைட்ரோ கார்பன் சேர்வை அடுத்து கார்பன் ஓர் ஆக்சைடு, NOx, இதெல்லாம் ஊக்கல் மாற்றி கூடாக போகக்குள்ள எங்களுக்கு அங்க விளைவாக அது மாற்றப்பற்றும் நைதரசனாகவும் கார்பனீர் ஆக்சைடாகவும் நீராவியாகவும் மாற்றப்பட்டோம். அப்ப உண்மைக்குமே இங்க NOx வெளியீட்டு அளவு கட்டுப்படுத்தப்படுது, ஆனா கார்பனீர் ஆக்சைடு வெளியிடப்படுற அளவு அதிகரிச்சிருக்கு. அப்ப அது வந்து பூகோள வெப்பநிலை அதிகரிப்புக்கு இன்னும் காரணமாக அமையும். இருந்தாலும் ஒளி ரசாயன புகார் ஏற்பட்ட அளவை குறைச்சி விட்டுரும். அப்ப கடைசி கேள்விக்குரிய ஆன்சர், வாகனங்கள்ல பயன்படுத்தப்பட்டுள்ள நுட்ப முறை ஊக்கல் மாற்றியை பயன்படுத்துறது. ஊக்கல் மாற்றி செய்கிற செயற்பாடு இதுதான். இந்த மூன்று வாயுக்களையும் N2 CO2 நீராவியாக மாற்றி விட்டுரும். ஓகே, இதுல தொடர்ச்சியான கேள்விகளுக்குரிய ஆன்சர் நீங்க பெற்றுக்கொள்றதுக்கு எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. ஏனைய பகுதிகளுக்குரிய விடைகளும் வெகு சீக்கிரத்துல இதில் அப்லோட் பண்ணப்படும். ஓகே, பாய்.